எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
எல்லாத்தையும் ஒரு இயற்கை சூழல்ல எல்லாத்தையும் உருப்ப உருவாக்கி இருக்கீங்க.
கண்டிப்பாக நம்ம அடை வைக்கிறதுக்கும் தனிப்பட்ட முறையில் நம்மக்கிட்ட கே வேஸ்ட்டாக இருக்கிற அந்த டயர்களை பயன்படுத்தியே நம்ம அடை வச்சுக்கிறோம்.
ஆ ஆ
நம்ம கார் டயர் வந்து வேஸ்ட்டாக இருக்குது, அதை கைடி அதுங்களே நம்ம அடை வச்சு எடுத்துப்போம். அதுக்கு தனியாக வந்து செலவுகளை வந்து எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
அப்போது அரசாங்கத்து மூலம் வந்து நமக்கு வந்து ஒரு மானியம் இருக்குது, கோழி வளர்ப்பில் மானியம் இருக்குன்ட்டு ஒரு முப்பத்தி மூணாயிரம் மானியம் கொடுக்க இருக்குன்ற மாதிரி கொட்டகை அமைச்சு நம்ம கோழி குஞ்சுகளை வந்து நம்ம கொடுக்கறதுக்கு இருந்தது. சரின்ட்டு அந்த மானியத்துக்கு விண்ணப்பிச்சு அந்த மானியத்தை நம்ம வந்து வாங்கினோம். வேறு ஒரு பண்ணையாளராக ஒரு வந்து நான் ஒரு நூறு கோழிங்களை வந்து சேவல்களை வந்து வாங்கிட்டு வந்தேன். அந்த சேவல்கள் இங்கே வரும்போதே அதுங்களுக்கு நோய் தொற்று ரொம்ப அதிகமாக இருந்தது. அது அதை பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் தனியாக ஒரு இடத்துல தான் விட்டு நான் வந்து பராமரித்தேன். பட் ஆனால் என்னென்னா அதுலேருந்து நோய் தொற்று என் பண்ணைக்கு வந்து அது ப பரவி நம்ம கோழிங்க எல்லாமே ஒரு நாளைக்கு அறுபது கோழி எழுபது கோழி அது மாதிரி இறக்க ஆரம்பிச்சிடும். இறந்துட்டு அதுங்களை தூக்கி புதைக்கிறதும் செய்கிறதும் அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் தொற்று எங்களுக்கு பரவிடுச்சு, எனக்கு பரவிடுச்சு. எங்கள் பையன் வந்து லீவு நாளில் வந்து அவர் கூட வந்து இங்கே ஃபார்மில் வந்து என்ன கூட இருப்பார், அவருக்கு பரவிடுச்சு. எங்கள் வீட்டில் இருக்க வீட்டம்மாவுக்கு வந்து அந்த நோய் தொற்று பரவிட்டு எங்களுக்கு காலையில் ஒரு நிமிஷம் நாங்கள் வந்து உயிர் வாழுவோமா பூடுவோமான்ற மாதிரி ஒரு நிலைமை வந்து எங்களுக்கு இந்த கோழிகளால் வந்து உருவாயிடுச்சு. காலையில் நாங்கள் அந்த ப்ரஷ் பண்ணும்போது எங்கள் வாய் அப்படியே நின்றுடும். அந்த வாய் நின்றுட்டு மறுபடியும் அந்த வாய் எங்களுக்கு மூடுறதுக்குள்ளே அந்த மூச்சு இழுத்து நாங்கள் வாய் மூடுறதுக்குள்ளே எங்களுக்கு வந்து போதும் போதும் ஆகிடும். பட்டு என்னென்னா அந்த அசில் கிராஸ் கோழிங்களை வளர்க்கும் போது நமக்கும் அந்த பாதிப்பு ஏற்படுதுன்ட்டு தான் இதை வந்து நான் இப்போ வந்து இதை வந்து முக்கியமாக எல்லா இடமும் தெரியணும். அந்த கோழிங்களை வளர்க்குறதுனால அந்த கோழியை பராமரிக்கிறவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்குது என்றது எல்லோரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து அதை எழுதினேன். அதுக்கப்புறம் நான் ஒரு ஆறு மாதம் வந்து பண்ணையை வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒரு தம்பி ஒருத்தர், அண்ணா நான் வீட்டாண்ட வந்து என்னால் பராமரிக்கவே முடியல, நம்ம நாட்டு கோழிங்க கொல்லப்புறத்தில் வர கோழிங்க சிறுவிடை கோழிங்க இருக்குது, கொஞ்சம் நீங்கள் உங்கள் ஃபார்மில் விட்டு பார்த்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு இருபது கோழியை தந்து விட்டார். அந்த இருபது கோழியை முந்நூறு கோழி ஆக்கினேன் நான். அந்த முந்நூறு கோழிக்கும் எந்த ஒரு நோய் பிரச்சனையும் இங்கே கிடையவே கிடையாது. நம்ம பண்ணை உள்ள இங்கிலீஷ் மருந்தே நாங்கள் கொண்டு வர போகிறது கிடையாது.
இப்போ இந்த நாட்டுக்கோழியில எந்த பிரச்சனையும் கிடையாது, தைரியமாக பண்ணலாம்.
நாட்டுக்கோழி எந்த பிரச்சனையும் இல்லை ஐயா, இந்த தைரியமாக பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து நாட்டுக்கோழிக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கூட கிடையாது. காலையில் ஒரு ஹவர் அதுங்களுக்கு தீனி போடுவோம், செய்வோம், அதோட தேவைட்டிடமா காலியாக வந்து மேய்ச்சல் முறையில் அது மேய்ஞ்சிட்டு இருக்குது. இது ஒரு எண்பது சென்ட் இடம். எண்பது சென்ட் இடத்துல வந்து அதுங்களுக்கு தேவையான பில்லு, மரம், நிழல் எல்லாமே இங்கே நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கோம்.
உருவாக்கி வச்சிருக்கீங்க.
ஐயா வணக்கம், என் பேர் விஜயகுமார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டாரத்துக்கு உட்பட்ட இலுபா கிராமம் இது. இங்கே வந்து நம்ம வந்து இயற்கை விவசாயம் ஒரு பத்து வருட காலமாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரோம்.
சரி, இப்போ நீங்கள் கோழி வளர்ப்பும் பண்ணுறீங்களோ?
இல்லை, நம்ம கோழி வளர்ப்பு ஒருங்கிணைந்து பண்ண மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்கோம் ஐயா.
ஒருங்கு பண்ணாதான் என்னென்ன பண்ணுறீங்க?
ஒருங்கிணைந்து இந்த பண்ணைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோழி வளர்ப்பு பண்ணுறோம். மாடு வந்து நம்மக்கிட்ட ஒரு ஆறு மாடு இருக்குது. அதே மாதிரி வந்து மீன் குட்டை அமைச்சிருக்கோம்.
ஆ
ம பழ வகையான மரங்கள் எல்லா மரங்களும் நம்ம வந்து இதில் பயிரிட்டு இருக்கோம். மரப்பயிர்கள் வந்து ப பயிரிட்டிருக்கோம். அரிய வகை மரங்களான இந்த கொடுக்காப்புளி இதெல்லாம் அழிஞ்சிட்டு வர மரங்களாக இருக்குது. அந்த மர இனங்களையும் வந்து நம்ம வந்து இது உள்ளே வச்சு பராமரிச்சுட்டு வரோம், பண்ணிகிட்டு இருக்கோம் ஐயா.
ஓ, இவ்வளோ விஷயம் பண்ணுறீங்களா நீங்கள்? சரி, ரொம்ப சந்தோஷங்கய்யா.
அது
இப்போ கோழி வளர்ப்பை பற்றி நம்ம பேசலாம்.
சரிங்க ஐயா.
சரி, இது என்ன ரகங்க கோழி இது?
ஏம்மா நம்ம நாட்டு நாட்டுக்கோழி தான் ஒரிஜினல் தூய நாட்டுக்கோழி. நம்ம கிராமப்புறத்தில் கொல்லப்புறத்தில் வர நா நாட்டுக்கோழிகளை தான் நம்ம வந்து வளர்த்துட்டு வரோம். நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து நான் சொல்லணும்னா நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஒரு கோழி வளர்ப்பு ஆரம்பிக்கணுன்ட்டு இந்த பண்ணையை அமைச்சு, எனக்கு கோழி வளர்ப்பில் ரொம்ப ஆர்வம். அந்த ஆர்வத்தில் வந்து இந்த பண்ணையை அமைச்சு பண்ணணும்னு ஆரம்பித்தோம். அப்போது அரசாங்கத்து மூலம் வந்து நமக்கு வந்து ஒரு மானியம் இருக்குது, கோழி வளர்ப்பில் மானியம் இருக்குன்ட்டு ஒரு முப்பத்தி மூணாயிரம் மானியம் கொடுக்க இருக்குன்ற மாதிரி கொட்டகை அமைச்சு நம்ம கோழி குஞ்சுங்களை வந்து நம்ம கொடுக்கறதுக்கு இருந்தது. சரின்ட்டு அந்த மானியத்துக்கு விண்ணப்பித்து அந்த மானியத்தை நம்ம வந்து வாங்கினோம். மானியத்தை வாங்கி அது மூலம் வந்து இதை ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து நமக்கு வந்து அந்த ஒரு சலுகையும் கொடுத்து கூடவே ஒரு வினையும் கொடுத்தாங்க. அவங்க வந்து இந்த அசில் கிராஸ் கோழி குஞ்சுங்களை ஈரோட்டிலேருந்து வர வச்சு நமக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது கோழி குஞ்சுங்களை வந்து நமக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த குஞ்சுங்களை எடுத்துகிட்டு வந்தோம். குஞ்சுங்களை எடுத்துகிட்டு வந்து நம்ம இடத்துல வந்து ப வளர்த்தோம். முதல் பேட்ச் நல்லா தான் வளர்ந்தது. ஒரு இரநூத்தி ஐம்பதில் வந்து இரநூத்தி இருபது வந்து நமக்கு நல்லா பயிராயிடுச்சு. நல்ல விலைக்கும் வந்து நம்ம அதை கொடுத்துட்டோம். அந்த கொடுத்த ஆர்வம் மறுபடியும் நம்ம வந்து ஐநூறு குஞ்சுங்களை வந்து நான் வந்து ஆர்டர் போட்டு மறுபடியும் இறக்குனேன். அதே அசில் கிராஸு, வனராஜா, கிரிராஜா இது மாதிரி ரகங்களை வந்து இறக்கி அதுங்களை வளர்க்க ஆரம்பித்தேன். ஐநூறு வந்து நல்லா வளர்ந்துட்டு வந்தது. ஆனால் ஒரு ஆடி மாதம் அந்த அளவில் இங்கே விற்பனை வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் ஐயா எங்களுக்கு. அங்கே இப்போ விற்பனை பண்ண முடியல, நம்மக்கிட்ட கோழி இல்லைன்ட்டு வேறு ஒரு பண்ணையாளராக ஒரு வந்து நான் ஒரு நூறு கோழிங்களை வந்து சேவல்களை வந்து வாங்கிட்டு வந்தேன். அந்த சேவல்கள் இங்கே வரும்போதே அதுங்களுக்கு நோய் தொற்று ரொம்ப அதிகமாக இருந்தது. அது அதை பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் தனியாக ஒரு இடத்துல தான் விட்டு நான் வந்து பராமரித்தேன். பட் ஆனால் என்னென்னா அதுலேருந்து நோய் தொற்று என் பண்ணைக்கு வந்து அது ப பரவி நம்ம கோழிங்க எல்லாமே ஒரு நாளைக்கு அறுபது கோழி எழுபது கோழி அது மாதிரி இறக்க ஆரம்பிச்சிடும். இறந்துட்டு அதுங்களை தூக்கி புதைக்கிறதும் செய்கிறதும் அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம். பட் கோழிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது இறக்குற தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்காதுன்னு சொல்லுவாங்க. கோழிங்களுக்கு நிறைய வந்து சளி பிடிச்சி தான் அந்த கோழிங்க இறக்க ஆரம்பிச்சது. அந்த சளி பிடிச்சி இந்த வாயை வந்து நல்லா இழுத்துக்கும். வாயை திறந்து திறந்து இழுத்துக்கிட்டு அதுங்க வந்து இறக்க ஆரம்பிக்கும். நம்ம எவ்வளவோ இங்கிலீஷ் மெடிசன்லாம் கொடுத்து பார்த்தோம், அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. நிறைய கோழிங்க இறந்துடுச்சு. ஐநூறில் வந்து மொத்தமே காலி ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட ஒரு ஐம்பதோ அறுபதோ தான் நின்றுது. ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் தொற்று எங்களுக்கு பரவிடுச்சு. எனக்கு பரவிடுச்சு. எங்கள் பையன் வந்து லீவு நாளில் வந்து அவர் கூட வந்து இங்கே ஃபார்மில் வந்து என்ன கூட இருப்பார், அவருக்கு பரவிடுச்சு. எங்கள் வீட்டில் இருக்க வீட்டம்மாவுக்கு வந்து அந்த நோய் தொற்று பரவிட்டு எங்களுக்கு காலையில் ஒரு நிமிஷம் நாங்கள் வந்து உயிர் வாழுவோமா பூடுவோமான்ற மாதிரி ஒரு நிலைமை வந்து எங்களுக்கு இந்த கோழிகளால் வந்து உருவாயிடுச்சு. காலையில் நாங்கள் அந்த ப்ரஷ் பண்ணும்போது எங்கள் வாய் அப்படியே நின்றுடும். அந்த வாய் நின்றுட்டு மறுபடியும் அந்த வாய் எங்களுக்கு மூடுறதுக்குள்ளே அந்த மூச்சு இழுத்து நாங்கள் வாய் மூடுறதுக்குள்ளே எங்களுக்கு வந்து போதும் போதும் ஆகிடும். மூணு பேருக்குமே அந்த சிம் சிம்டம்ஸ் உருவாயிடுச்சு. இதில் நாங்கள் ரெண்டு பேரும் பையனும் நானும் சமாளிச்சிட்டோம். எங்கள் வீட்டு அம்மாவுக்கு ஏற்கனவே அவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம், அவங்களால சமாளிக்க முடியல. ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாள் அஞ்சு மணிக்கு தூக்கி போட்டு போகிறோம் அவங்கள. நாங்கள் அந்த நிலமையெல்லாம் உருவாயிடுச்சு. நிறைய ஹாஸ்பிட்டலு டாக்டர்லாம் பார்த்துட்டோம், எங்கேயுமே க்யூர் பண்ண முடியல. நம்ம ஈகா தேட்டர் சென்னை ஈகா தேட்டர் பேக் சைடில் வந்து ராஜ்குமார்ன்ட்டு ஒரு மலையாளி டாக்டர், அவர்கிட்ட தான் போகும்போது, நீங்கள் ஐயா நீங்கள் எதனா கோழி வளர்க்குறீங்களான்ட்டு அவர் கேட்டார். இது மாதிரி வச்சிருந்தேன், பண்ண வச்சுருக்கேன், ஃபார்ம் வச்சுருக்கேன்னா, முதல்ல நீங்கள் வந்து அதை இறக்கட்டுங்க, உங்களுக்கு அது மூலம் தான் இது ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, நீங்கள் அதை வந்து விட்டுருங்கன்னு அவர் சொன்னார். அது மிஷின் அவர் சொல்லிட்டு இங்கே வரதுக்குள்ளே நம்மளது மொத்தமே இங்கே அழிஞ்சிடுச்சு, அந்த அளவுக்கு இல்லை, மீதி இருக்கிறதும் காலி பண்ணிவிட்டு நான் ஒரு ஆறு மாதம் வந்து பண்ணையை க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் எனக்கும் வந்து அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் ஏற்ற பிறகு எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ரெக்கவர் ஆக ஆரம்பித்து அந்த ப்ராப்ளம் வந்து குறைஞ்சிடுச்சு. பட்டு என்னென்னா அந்த அசில் கிராஸ் கோழிங்களை வளர்க்கும் போது நமக்கும் அந்த பாதிப்பு ஏற்படுதுன்ட்டு தான் இதை வந்து நான் இப்போ வந்து இதை வந்து முக்கியமாக எல்லா இடமும் தெரியணும். அந்த கோழிங்களை வளர்க்குறதுனால அந்த கோழியை பராமரிக்கிறவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்குது என்றது எல்லோரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து அதை எழுதினேன். அதுக்கப்புறம் நான் ஒரு ஆறு மாதம் வந்து பண்ணையை வந்து சுத்தமாக வந்து எதுவுமே வளர்க்காம பண்ணையை மூடி வச்சுருந்தேன். ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒரு தம்பி ஒருத்தர், அண்ணா நான் வீட்டாண்ட வந்து என்னால் பராமரிக்கவே முடியல, நம்ம நாட்டு கோழிங்க, கொல்லப்புறத்தில் வர கோழிங்க, சிறுவிடை கோழிங்க இருக்குது, கொஞ்சம் நீங்கள் உங்கள் ஃபார்மில் விட்டு பார்த்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு இருபது கோழியை தந்து விட்டார். அந்த இருபது கோழியை முந்நூறு கோழி ஆக்கினேன் நான். அந்த முந்நூறு கோழிக்கும் எந்த ஒரு நோய் பிரச்சனையும் இங்கே கிடையவே கிடையாது. நம்ம பண்ணை உள்ள இங்கிலீஷ் மருந்தே நாங்கள் கொண்டு வர போகிறது கிடையாது. எல்லாம் வந்து அந்த கோழிங்களுக்கு கூட நான் வந்து இயற்கை உணவுகளை தான் கொடுத்துட்டு இருக்கேன். வாரமான ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வந்து குப்பைமேனி, கீழாநெல்லி, மஞ்சள், இஞ்சி, மிளகு இதுங்களை வந்து அரைச்சி சாதம் வடித்து அந்த சாதத்தை கூட இதை கலந்து வந்து வாரம் வாரம் கொடுத்துருவேன். பஞ்சகாவியம் வந்து வா வாரத்துக்கு ரெண்டு நாள் அதுங்களுக்கு கொடுக்குற தண்ணியில் வந்து அந்த பஞ்சகாவியம் கலந்து வந்து அது வச்சுடுவேன். இதை தான் இந்த இது பண்ணையில் பண்ணிட்டு வரமே கண்டி மற்றபடி எந்த ஒரு கெமிக்கல் மருந்தும் நான் வந்து இதில் உள்ளே கொண்டு வரதே கிடையாது. கோழிங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. அது மழையில் நனைஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அதுங்களுக்கு வந்து நோய் தொற்று வந்து இயற்கை இடர்பாடுகளை தான் இங்கே பாதிப்பு வருமே கண்டி எங்களுக்கு. மற்றபடி வந்து நோய் தொற்றுன்றதுல இந்த கோழி பண்ணையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லையா.
சரி, ஒரு பெரிய விஷயத்தை இங்கே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அசில் கிராஸால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது வந்து நான் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். எல்லோரும் வந்து அப்படி ஒரு பண்ணையால் வளர்க்கணும் செய்யணும்னாலும் அவங்க வந்து ரொம்ப மிகுந்த பாதுகாப்போடு அவங்க வந்து முகக்கவசம் அணிஞ்சிக்கிட்டு பிள்ளைகள்லாம் வந்து அங்கே கொண்டு வராமல் அது மாதிரி மிகுந்த பாதுகாப்போடு அவங்க வந்து ஒரு அசில் கிராஸ் பண்ண அளவில் நான் பண்ணணும், அப்போ தான் நாங்கள் ப்ராஃபிட் பார்க்க முடியுன்ற ஒரு எண்ணம் இருக்கிறவங்க.
ம் ம்
ஆனால் பாதுகாப்போடு பண்ணுங்கள். பாதுகாப்போடு பண்ணும்போது கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக இருக்கும். நாங்கள் இருந்த கேர்லெஸ்ஸால் நாங்கள் வந்து ரொம்ப அதை வந்து பாதிச்சு பாதிப்பு அடைஞ்சன்றது எல்லாருக்கும் தெரியலாம் தெரியப்படுத்தலான்னு இப்போ நான் அதை சொல்லியிருக்கேன்.
சரி, அப்போ இந்த நாட்டுக்கோழியில் எந்த பிரச்சனையும் கிடையாது, தைரியமாக பண்ணலாம்.
நாட்டுக்கோழி எந்த பிரச்சனையும் இல்லை ஐயா, தைரியமாக பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து நாட்டுக்கோழிக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கூட கிடையாது. காலையில் ஒரு ஹவர் அதுங்களுக்கு தீனி போடுவோம், செய்வோம், அதோட தேவைட்டிடமா காலியாக வந்து மேய்ச்சல் முறையில் அது மேய்ஞ்சிட்டு இருக்குது. இது ஒரு எண்பது சென்ட் இடம். எண்பது சென்ட் இடத்துல வந்து அதுங்களுக்கு தேவையான பில்லு, மரம், நிழல் எல்லாமே இங்கே நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கோம்.
உருவாக்கி வச்சுருக்கீங்க.
அதில் வந்து கோழிங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. ஈவினிங் வந்து சாத்திட்டு போயிடுவோம், அவ்வளோதான். நமக்கு வந்து அது ஒரு ஒரு ஹவர் வேலை, ரெண்டு ஹவர் வேலை தான் இந்த கோழிங்களை கூட. அதுங்க எந்த தொந்தரவும் இல்லாமல் அதுங்களும் ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருக்குங்க.
சரிங்க, இதுக்கு என்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்குறீங்க?
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குஞ்சுங்கள் பராமரிக்கிறதுக்கு மட்டும் கம்பெனி தீவனம் கொடுப்பேன். எஸ்கேமெண்ட் அந்த ஒரு கம்பெனி தீவனத்தை வந்து குஞ்சு பராமரிக்கிறது வரையும் ஒரு மாதம் வரையும் அது கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து குஞ்சுங்களை வந்து வெளியே விட்டுட்டு நம்ம காக்கா தூக்காத அளவுக்கு குஞ்சுங்களை வெளியே விட்டுட்டு அதுங்களுக்கு வந்து நம்ம அந்த மில்லுங்களில் கிடைக்கும் நூக்கு அரிசின்னு கிடைக்கும், விலை கம்மியாக கிடைக்கும், எட்டு ரூபா ஒம்பது ரூபா கிலோன்னு கொடுப்பாங்க. அதை வாங்கி வந்து கொடுப்போம். நெல் கொடுப்போம். நம்மக்கிட்ட கொஞ்சம் எந்த விலை நெல் வந்து கொஞ்சம் அதிகமாக கம்மியாக விலை இருக்கோ அந்த நெல்லுங்களை வந்து அதை கொடுக்க ஆரம்பிப்போம். அரிசி வகைங்களுக்கு கொடுத்துருவோம். இதுங்களை தான் வரும். பெரும்பாலும் நான் போடுற உணவோட இப்போ காலையில் த திறந்தோம் என் உணவு அதுங்க கேட்கவே கேட்காது. அதுங்க நேராக ஓடி அந்த பில்லு பூண்டு குப்பை எல்லாமே இங்கே சேகரிச்சு அதுங்களை பறித்து சாப்பிட தான் போகுமாக்கண்டி நம்ம எதிர்பார்த்துக்கணும். நம்ம போடுற உணவுக்காக அது எதிர்பார்த்துக்கின்னு இருக்கே இருக்காது. நம்ம பண்ண உள்ள கோழிங்க தீவன செலவுன்றது நமக்கு ரொம்ப கம்மி ஐயா இங்கே.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க குஞ்சுகள் இருக்கும்போது வெளியில தான் தீவனம் வாங்கி, ஏன் அந்த வெளியில தான் தீவனம் வாங்கணும்? உங்கள் தீவனம் சரிப்பட்டு வராதா?
இல்லையா, அதுக்கான ஒரு எல்லா இதுவும் வச்சு அவங்க தான் வந்து அதை த உற்பத்தி பண்ணுறாங்க. அதுக்கு என்னென்ன மெயின்டெனன்ஸ் வேணுமோ அதுக்கு தேவையான எல்லா ப்ரோட்டீன்ஸும் வந்து அந்த உணவில் இருக்குது.
அந்த தீவனத்தில் தான் இருக்கா
அந்த குஞ்சுங்க வந்து அது வளர்கிறதுக்கு, பிழைக்க வைக்கிறதுக்கு, வளர்கிறதுக்கு அது கொஞ்சம் நமக்கு பயனாக இருக்குது.
பழக்கி வைக்கிறதுக்கான?
நம்மளும் நம்மளும் தயாரித்து பார்த்தோம். சில விட்டமின்ஸ் இது வந்து ஒன்று அதிகமாகிடும், ஒன்று குறைஞ்சிடும்.
ஓ
அப்போ வந்து சில பாதிப்புகள் ஏற்பட்டது. அதனால் வந்து சரி இதை அதை தவிர்க்கிறதுக்காக அந்த கம்பெனி உணவை வந்து சாற்றுன்ற உணவை வந்து ஆரம்பத்தில் மட்டும் கொடுப்போம். அதோடு வந்து அந்த கம்பெனி உணவை நம்ம வாங்குறதே கிடையாது.
சரி, இப்போ இதுக்கு என்ன தீவனம் கொடுக்குறீங்களா? தீவனம் போடுறீங்க
இல்லை கொடுக்குறேன் ஐயா. இப்போ நான் தீவனம் உரம் போடுறேன், நம்ம கோழிங்க வரும் பார்க்கலாம்.
ஐயா? இந்த இப்போ நாட்டுக்கோழி வளர்ப்பில் நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க இதுக்கு? கொஞ்சம் கிட்ட வந்துருங்க.
ஐயா ஐயா நாட்டுக்கோழி வளர்ப்பில் எங்களுக்கு வந்து ஜீரோ மெயின்டெனன்ஸ்னே சொல்லலாம்.
ஆ ஆ
என்னென்னா நாங்கள் அந்த ஆரம்ப காலத்தில் அந்த குஞ்சுங்களுக்காக வந்து அந்த கம்பெனி சாற்று ஒன்று வாங்கி கொடுப்போமா, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகும். ஒரு நூறு குஞ்சுங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணுவோம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கிடைக்கிற நெல், நம்ம வயலில் விளையிற நெல், அதே மாதிரி அரிசியில் வந்து வர அந்த நூக்கு, அந்த நொய்யுங்க, இதுங்களை பயன்படுத்தி தான் நம்ம வந்து வளர்த்துட்டு இருக்கோம்.
ம்
அந்தளவுக்கு வந்து பெருசாக வந்து தீவன செலவுன்றது கிடையாது ஐயா நமக்கு.
சரி, இதில் விற்பனை அப்படின்போது என்ன மாதிரி விற்பனை பண்ணுவீங்க இதில்?
விற்பனை போது இங்கேயே வந்து தேடி வந்து வாங்கிடுறோம். நமக்கு வாங்குறதுனால விற்பனையில் நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
ம்
விற்பனை வந்து இங்கேயே வந்து கொடுத்துட்றோம் நம்ம. அதனால் முட்டையும் சேல்ஸ் போகுதுங்க, முட்டையும் கொடுத்துட்றோம்.
கறியா இல்லை முட்டை? ஆ
கோழிகள்லாம் வந்து உயிரடையாக நாங்கள் இங்கே கொடுத்துட்றோம்.
இது இது முழுக்க நாட்டுக்கோழி தான் அது?
இல்லை முழு முழுக்க நாட்டுக்கோழி தான் ஐயா. இதில் என்னென்னா இந்த சோனாலி ரகம்ன்ட்டு ஒரு ரகம் வந்து பங்களாதேஷ் நாட்டுக்கோழி, அதுவும் நாட்டுக்கோழி தான். அதுக்கும் வந்து பங்களாதேஷ் நாட்டுக்கோழி சோனாலி ரகன்றது அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா வருடத்துக்கு வந்து இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது முட்டை இடுன்னு சொல்கிறாங்க.
பங்களாதேஷ் ரகம். ம் ம்
சரி, நம்ம சாம்பிளுக்கு வந்து ஒரு இருபது பீஸ் வந்து அதை கொண்டு வந்தோம். அது எப்படி இருக்குது, அதோட தன்மை எப்படி இருக்குன்னு, அதுவும் நம்ம நாட்டுக்கோழி மாதிரி அதுக்கும் எந்த ஒரு இங்கிலீஷ் இங்கிலீஷ் மெடிசன் தேவையில்லை.
ம்
நம்ம நாட்டுக்கோழி எப்படி வளருதோ அதே மாதிரி தான் வளர்ந்துட்டு வந்துக்குது. இப்போ முட்டையிற ஸ்டேஜுக்கு வந்து முட்டை இடுதுங்க அதுங்க. பட் எப்படி இருக்குது, அதோட தன்மை எப்படி இருக்குன்றது பார்க்குறதுக்காக ஒரு ட்ரையல் பீஸாக ஒரு இருபது முப்பது பீஸ் நம்ம வச்சுருக்கோம்.
ம் இது வரைக்கும் எத்தனை முட்டை போட்டிருக்கு அது?
இல்லை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு அது முட்டை.
சரி, நம்ம நாட்டுக்கோழிங்க எவ்வளோ முட்டை போடுது
நம்ம நாட்டுக்கோழி வருட வருடத்துக்கே பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து எண்பது முட்டை இடும். அதுங்க வந்து இரநூத்தி அறுபது முட்டை இடும்னு சொல்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க அந்த ரகம் அதுன்ட்டு.
ஒரு
ம் அதனாலே அந்த ரகத்தை நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க.
அந்த ரகத்தை வந்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழின்றதுனால தான் அதையும் வர வச்சு நம்ம சரி அதை பராமரித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பராமரித்து பார்க்கலான்னு பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ இந்த நீங்கள் குஞ்சு கோழி குஞ்சு எதுவும் உற்பத்தி பண்ணலை?
இல்லை குஞ்சுங்க உற்பத்தி பண்ணுறோம். குஞ்சுங்களை உற்பத்தி பண்ணி இன்குபேட்டர் வச்சும் உற்பத்தி பண்ணுறோம்.
இன்குபேட்டர் வச்சு உற்பத்தி பண்ணிருக்கீங்களா?
ரெண்டாவது வந்து நம்ம இங்கே கோழிங்க மூலம் அடை வச்சும் நம்ம வந்து இதுன்றோம். நம்ம குஞ்சு செட்டப் பார்க்கலாம் வாங்க.
சரி,
இது குஞ்சு கோழிங்களை பராமரிக்கிறதுக்கான இடம். இது கோழி குஞ்சு கோழிங்களை வந்து தாய் கோழியாகவும் விட்டு வச்சுருப்போம்.
ஆ ஆ
நம்ம வந்து ப்ரூடிங் சிஸ்டம் லைட்டு மூ லைட்டிங் கொடுத்து ப்ரூடிங் சிஸ்டம் மூலமாக வந்து நம்ம பண்ணுவோம்.
ஆ ஆ
இதில் இதை லைட்டிங் செட்டிங் வச்சு ப்ரூடிங் சிஸ்டம் மூலமாக குஞ்சுங்களை வந்து நம்ம பாருவோம்.
ஓ ஆ
இன்குபேட்டரும் இருக்குது நம்மக்கிட்ட. இன்குபேட்டர் மூலமாக அதிகபட்சமாக முட்டை வரும்போது இன்குபேட்டரில் நம்ம பொறுக்கி வச்சுக்கிறோம்.
ம்
இது அடை வைக்கிற பகுதி. இது
ம்
இது அடை வைக்கிற பகுதி.
ம் எல்லாத்தையும் ஒரு இயற்கை சூழல்ல எல்லாத்தையும் உருப்ப உருவாக்கி இருக்கீங்க.
கண்டிப்பாக நம்ம அடை வைக்கிறதுக்கும் தனிப்பட்ட முறையில் நம்மக்கிட்ட கே வேஸ்ட்டாக இருக்கிற அந்த டயர்களை பயன்படுத்தியே நம்ம அடை வச்சுக்கிறோம்.
ஆ ஆ
நம்ம கார் டயர் வந்து வேஸ்ட்டாக இருக்குது, அதை கைடி அதுங்களே நம்ம அடை வச்சு எடுத்துப்போம். அதுக்கு தனியாக வந்து செலவுகளை வந்து எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ இன்குபேட்டர் வைக்கிறீங்க, இப்போ இயற்கை முறையிலும் பண்ணுறீங்க, எது உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது?
ஆமாம் ஐயா.
இதில் வந்து இழப்புகள் இதில் கம்மிங்க, அதில் ஜாஸ்தி, எது சொல்லுவீங்க நீங்கள்?
இல்லையா, கோ நம்ம வந்து இன்குபேட்டர் வச்சு நம்ம இயற்கை முறையில் பண்ணும்போது இன்குபேட்டர் வச்சு பண்ணுறதோட வந்து கோழிங்க மூலம் அடை வச்சு பண்ணுறதுல தான் சிறப்பாக இருக்கும்.
இழப்புகள் கேட்குறேன், இழப்புகள்.
இழப்புகள் வந்து பெருசாக ஒன்றும் இதுக்கு அதுக்கும் சமமாக தான் இருக்குது. ஏன்னா மழை காலங்களில் வந்து பொரிப்பு திறன் வந்து கம்மியாக இருக்கும். கோழிங்களில் பொரிப்பு திறன் கம்மியாக இருக்கும். அது ஈக்குவல் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிக்கிறதுனால நமக்கு வந்து மழை காலங்களில் வந்து இன்குபேட்டர் பெஸ்ட்டாக இருக்குது.
ம் ம்
இந்த வெயில் காலங்களில் நம்ம கோழியை வச்சு பராமரிக்கிறது தான் கோழிங்களுக்கும் நம்ம வந்து ஒரு ரெஸ்ட்டு கொடுத்த ஒரு டைமாக இருக்கும். கோழிங்க இருக்குது, அதுக்கு வந்து முட்டை வச்சிடுது, அதுக்கு குஞ்சு பொரிச்சு ரெஸ்ட்டு கொடுத்த மாதிரி கோழிங்களோட அதை வளர்ச்சி வ இதுக்கும் நல்லாயிருக்கும் அது.
ஆ ஆ ஐயா, இப்போ ஒரு விவசாயி வந்து கோழி வளர்ப்பில் நல்லா லாபம் பார்க்கணும். நீங்கள் சொன்னீங்க காலைல ஒரு வேளை ஒரு மணி நேரம், ஈவினிங் ஒரு மணி நேரம் வந்து இதுக்கு செலவு பண்ணால் போதும் அப்படின்னீங்க.
ஆமாங்க ஆமாங்க
அதுக்காக எவ்வளோ இடம் வேணும், என்ன கோழி எப்படி பண்ணணும்னு சொல்ல முடியுமா நீங்கள்?
ஐயா. ஒரு பத்து சென்ட் இடம் இருந்தாலே போதும். ஒரு நூறு கோழிகளை வந்து ஒரு விவசாயி வந்து வளர்த்தலாம். அவங்க வந்து இதையே மெயின் தொழிலாக பார்க்காம அவங்களோட மற்ற வேலைகளில் வந்து இது ஒரு சைடு பிஸ்னஸாக பண்ணுறவங்களுக்கு ஒரு பத்து சென்ட்டில் நூறு கோழிகளுக்கு மேலே வந்து அவங்க வந்து பராமரித்து ஈஸியாக வளர்க்கலாம். இதுக்கான நோய் தொற்று கிடையாது. இதுக்கு எந்த மெடிசன் நம்ம வந்து பயன்படுத்த போகிறது கிடையாது. இயற்கை முறையிலேயே வளர்த்துட்டு நல்ல ஒரு விற்பனைக்கு இந்த க கோழிகளை வந்து வாங்குறதுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது.
ம் ம்
நாட்டு கோழிகள் ஒரிஜினல் கோழிகளை வாங்குறதுக்குன்ட்டு தனி டிமாண்ட் இருக்குது. அதனால் நல்ல விற்பனை வாய்ப்பை நம்ம இதில் வந்து நம்ம அமைச்சிக்கலாம்.
ம் அதனால் கோழி வளர்ப்பு வந்து ஒரு லாபமான தொழில் இது.
கண்டிப்பாக கோழி வளர்ப்பு லாபமான தொழில் தான். முழு நேரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய லெவலில் பண்ணலாம். வேறு வேறு இதுன்றவங்களுக்கு இது மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையாக பண்ணுறவங்களுக்கு அதுக்குள்ளே இந்த கோழியும் வளர்க்குறது ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
சரி, கேட்ட கேள்வி நிறைய விஷயங்கள் எங்கிட்ட பகிர்ந்துட்டீங்க.
ஓகே,
பசுமை சார்பாக நான் எங்களுடைய வாழ்த்துக்களை நன்றி நன்றிங்க.
நன்றி சார். நன்றி.